இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ வந்து சபரிமலையில் மகர ஜோதி தாங்க. அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ஐயப்பனாவே வணங்கப்படுது. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் அது வந்து காட்சி தரும். ஸோ இதை மற்ற நாள்லாம் நம்ம பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரம். ஸோ பொன்னம்பலமேட்டில் தெரியும் அது ஏன் சப ஐயப்பன் தான் அங்கே வந்து காட்சி கொடுக்குறாரா அப்படிங்கிற பல முக்கியமான தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதனுடைய நீங்கள் பார்த்தது முதல்ல பார்த்தது ஒரு சின்ன கிளிப் தான். அதனுடைய பெரிய வீடியோ நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதை நம்ம பார்த்து அதாவது பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவையும் பார்க்கலாம். ஸோ அதை பற்றி ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நம்ம பார்க்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய முழு பலன்களும் அதனுடைய சிறப்புகள்லாம் நமக்கு தெரிய வரும். ஸோ அதுக்காக பின்னாடி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
மகர ஜோதி என்பது மகர சங்கராந்தி, அதாவது இன்னைக்கு தை மாதம் ஒன்றாம் தேதி மாலையில் சூரியன் மறையும் நேரத்தில் வானில் தோன்றும் ஒரு புனிதமான ஒரு நட்சத்திரம்ங்க. ஸோ அந்த நட்சத்திரத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க. ஸோ பின்னாடியும் பார்க்கலாம். ஸோ இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற நாள்கள்லாம் இது வந்து நமக்கு தெரியாதுங்க. கரெக்டாக அந்த மகர சங்கராந்தின்னு சொல்லக்கூடிய இந்த நாளில் ஒரு நாள் மட்டும்தான் தெரியும். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சபரிமலையில் இருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் பொன்னம்பலமேடு இருக்குது. இங்கு கண்ணுக்கு தெரியாத பொற்கோவிலில் சாஸ்தாவான ஐயப்பன் தியானத்தில் இருப்பதாகவும் இவர் தை மாதத்தில் வரும் மகர சங்கராந்தி நாளில் மட்டும் பேரொளியாய் தோன்றி பக்தர்களுக்கு காட்சி தருகிறார் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கை. ஸோ அந்த நேரடி காட்சி கரெக்டாக ஆறு ஆறு நாற்பத்தஞ்சு சுமாருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரம் தெரிய ஆரம்பிக்கும். சில நேரங்களில் ஆறரைக்கு மேலே, ஏன்னா நட்சத்திரம் இயற்கை அப்படிங்கிறப்ப கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். ஸோ ஆறரைக்கு மேலே நமக்கு இந்த நட்சத்திரம் தெரியும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஐயப்பனே அங்கே வந்து தோன்றி காட்சி தராரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பக்தர்களோட ஒரு நம்பிக்கையாக பார்க்கப்பட்டு வருது. ஸோ தை மாதத்தில் மகர சங்கராந்தியான இன்னைக்கு தான் இதுங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த தெரிஞ்சிருக்கு. அதனுடைய முழு வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பின்னாடியும் பார்க்கலாம். ஸோ மகர விளக்கு என்பது மகர சங்கராந்தி தினத்தன்று மாலை நேரத்தில் காட்டில் குடியிருந்து வரும் ஆதிவாசிகள் ஐயப்பனுக்காக பொன்னம்பலமேட்டில் காட்டும் ஒரு கற்பூர ஆராத்தியாகும். ஸோ பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதம்லாம் வந்து ஐயப்பன் கோயிலில் பயங்கரமான கூட்டம் இருக்கும். அதுவும் இந்த வருஷம் வந்து கட்டுக்கடங்காத கூட்டம். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு மேலே தரிசனம் பண்ணதா வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வெளியே இருக்கு. அந்த நாங்கள் நிறைய குளறுபடிகள் நடந்தது நம்மளே பார்த்துருப்போம். ஏன்னா ஐயப்ப பக்தர்கள்லாம் நெருக்கி ரொம்ப சிக்கலில் இருந்து நிறைய பேர் சரியாக இது பண்ணலை, நீங்களாம் வந்து அதாவது சாமி பார்க்காமையே வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய குறைகள் போயிட்டு இருந்தது. பட் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சரி பண்ணிட்டாங்க. இந்த ஜனவரி மாதம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பேருக்கு மேலே ஆன்லைனில் முன்பதிவு செஞ்சுருக்காங்க. அவங்கள மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா விடுறதாகவும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து கட்டுக்கடங்காமல் வந்திருக்கு. ஐயப்ப பக்தர்கள் அப்படின்னு சொன்னாவே இந்த கார்த்திகை தை மாதம் மகர சந்திர சங்கராந்தியை பார்க்கறதுக்காக கூட்டம் கூட்டமாக ஒட்டுமொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்தியா ஃபுல்லாக எல்லா இடத்துல இருந்தும் மாலை போட்டு வருவாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சாமி அப்படின்னே சொல்லலாம். ஸோ மகர விளக்கை முன்னிட்டு வனத்துறையினர் ரோந்து பணி மற்றும் காட்டுத்தீ பரவாமல் இருக்க ஒரு சில நடவடிக்கைகள்லாம் எடுத்திருந்தாங்க. ஸோ ஐயப்ப பக்தர்கள் பாத யாத்திரையாக வரும் எருமேலி கரிமாலை சாலை மற்றும் சத்திரம் புல்லுமேடு சாலையில் கூடுதல் தீயணைப்புத்துறை அதிகாரிகள்லாம் ஈடுபட்டிருந்தாங்க. யானைகள் நடமாட்டம் கண்காணிக்க இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ ஏன்னா பாத யாத்திரையாக கூட நிறைய பேர் நடந்து வந்தாங்க. அவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா ரேபிட் ரெஸ்பான்சிபிள் குழுவினர் வந்து பார்த்திங்கன்னா தயார் நிலையில் இருந்தாங்க. மேபி அவங்களுக்கு ஏதாவது உதவி தேவை, ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ மகர ஜோதியை காண வேண்டிய ஐயப்ப பக்தர்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் முதல் அறுபது நாட்கள் வரை கடுமையான விரத முறைகள் கடைபிடித்து வருவார்கள். இறுதியில் இருமுடி கட்டிக்கொண்டு மகர விளக்கு பூஜை தினத்தன்று சபரிமலைக்கு வந்து காத்திருப்பார்கள். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகர விளக்கு பூஜை திருவிழா ஏழு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. விழாவின் இறுதி நாட்களில் காட்டு தேவதைகள் மற்றும் தேவதைகளை அமைதிப்படுத்துவதற்காக குருதி எனும் சடங்கு நடக்கிறது. ஸோ இதெல்லாம் நான் நிறைய நம்ம சேனல்லையும் நம்ம செக் பண்ணியிருப்போம். ஸோ தை மாதத்தில் வரும் மகர சங்கராந்தி எனப்படும் நாளில் சூரியன் மறைவுக்கு பின்பு பொன்னம்பலமேட்டில் பேரொளி ஒன்று தோன்றி மறைகிறது. ஸோ அந்த ஒளி தான் நம்ம வந்து இப்போ மகர ஜோதிங்கிற மாதிரி சொல்லுவோம். சபரிமலையில் இருந்து இந்த பேரொளியை காணும் பக்தர்கள் பொன்னம்பலமேட்டில் இருக்கும் ஐயப்பனே ஜோதி வடிவில் பக்தர்களுக்கு காட்சியளிப்பதாக நம்புகின்றனர். வானில் இருக்கும் கண்ணுக்கு தெரியும் நட்சத்திர கூட்டங்களில் அதிக ஒளிமயமாக இருப்பது சிரியஸ் எனும் நட்சத்திர கூட்டமாகும். இவை பார்ப்பதற்கு வேடனை போல் இருக்கும். இந்த நட்சத்திர கூட்டத்தை வேத காலத்தில் மருக வியாத என்று அழைத்தனர். ஸோ பொன்னம்பலமேட்டில் தெரியும் மகர ஜோதியை ஐயப்பனின் மற்றொரு தோற்றமான வேடன் வடிவிலான ஜோதி அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. மகர ஜோதி மகர விளக்கு தரிசனம் என்பது அடுத்தடுத்து நடக்கும் நிகழ்வாகும். பெரும்பாலானவர்கள் இரண்டையும் சேர்த்து குழப்பிக் கொள்கிறார்கள். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மகர விளக்கு அப்படிங்கிறது மகர சங்கராந்தி தினமான அதே தை ஒன்னாம் தேதி மாலை ஆறு முப்பது மணி அளவில் காட்டில் குடியிருந்து வரும் ஆதிவாசிகள் ஐயப்பனுக்காக பொன்னம்பலமேட்டில் காட்டும் கற்பூர ஆராத்தி அப்படிங்கிற மாதிரி சிலர் கூறுறாங்க. திருவண்ணாமலையில கார்த்திகை தீப தினத்தன்று மாலையில் ஏ தீபம் ஏற்றுகின்றனரோ அதுபோலதான் மகர விளக்கு பூஜை என்று வானில் தோன்றும் நட்சத்திரத்தை அடுத்து நடக்கும் கற்பூர ஆராத்தி என்றே சிலர் கூறுகிறார்கள். ஸோ அதாவது மகர ஜோதியும் மக அவங்க தீபமும் காட்டுவாங்க. பட் இயற்கையாகவும் அந்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தோன்றுது. ஸோ மகர சங்கராந்தி நாளில் சபரிமலை பொன்னம்பலமேட்டில் மூன்று முறை ஒளிரும் ஜோதியை அப்பச்சிமேடு, பம்பை, பெரியானை வட்டம், புல்மேடு ஆகிய இடங்களிலிருந்து பார்க்கலாம். ஸோ புல்மேடு பகுதியில் தான் இந்த ஜோதி நல்லாவே தெரியும். பேரொளியாக ஜோதி வடிவத்தில் காட்சி தரும் ஐயப்பனை தரிசனம் செய்தவுடன் பக்தர்கள் ஓம் சாமியே சரணம் ஐயப்பா என்ற பக்தி முழக்கம் எழுப்புவது அந்த விண்ணை எட்டும் அதை கேட்கும் பலருக்கு மெய்சிலிர்க்க வைக்கும் என்றே சொல்லலாம். மகர விளக்கு நாளில் ஐயப்பனுக்கு திருவாபரணம் அணிவிக்கப்படுகிறது. சிறப்பு அலங்காரத்தில் பந்தளராஜாவாக தீபாராதனையில் சுவாமி ஐயப்பனை காண கண்கோடி வேண்டும் என்றே சொல்லலாம். அதாவது ஒன்றும் இல்லைங்க, திருவாபரண பெட்டி அங்கேருந்து கீழேருந்து கொண்டு வருவாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த பெட்டி வந்தோடனே ஃபுல்லாக நகை தான் இருக்கும், பந்தளராஜா கொடுத்தது. ஸோ அந்த நகையில் ஐயப்பன் போட்டு மிளிருவார். அதை பார்க்கவே நமக்கு கண்கோடி வேண்டும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது கோடி கண்கள் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகர ஜோதியோட ரகசியம்னு ஒரு சில விஷயங்கள் பார்க்கப்பட்டு வருது. சரி, அந்த மகர ஜோதியோட முழு வீடியோ நீங்கள் பாருங்கள். பா இதை பார்க்கும்போதே ஓம் சுவாமியே சரணமையப்பா அப்படிங்கிற மாதிரி மூணு முறை கீழே கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. மிகப்பெரிய நன்மைகள் நடக்குங்க. நம்மளால் விரதம் இருந்து போக முடியல, சரியாக காண முடியல, ஏன்னா பெண்கள் நிறைய பேர் வருத்தப்படுவீங்க, நமக்கெல்லாம் அலோடு இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்காகவே இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு சில வீடியோக்கள் வந்து வெளியிடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் ஐயப்பனை தரிசனம் பண்ணணும் அப்படின்னா வீட்டிலேருந்தே தாராளமாக தரிசனம் பண்ணலாங்க. ஓம் சுவாமியே சரணமையப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு கமெண்ட்ஸில் மூணு முறை டைப் பண்ணுங்க. மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு நடக்குங்க. ஸோ மகர ஜோதியோட அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதை பார்த்த உடனே மக்களோட கரகோஷம் ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சொன்ன விஷயத்த கேட்டிருப்பீங்க. பார்க்கவே ரொம்ப கேட்கவே அப்படியே அந்த இடத்துல யோசிச்சு பாருங்கள். நீங்கள் நார்மலாக இருந்து அதை கேட்கும்போதே நமக்கு ஒரு பூரிக்குது அப்படின்னா, நேரில் இருந்து அந்த இடத்துல அத்தனை சவுண்டோட அந்த ஜோதி ஒளிரும் போது எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. ஸோ அங்கே இருந்தவங்களால் மட்டும்தான் உணரவே முடியும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதே போல் இதில் வந்து பார்த்திங்கன்னா மகர ஜோதி அப்படிங்கிறது மகர சங்கராந்தி தினமான தை மாதம் ஒன்றாம் தேதி சூரியன் மறையும் நேரத்தில் வானில் தோன்றும் ஒரு புனிதமான நட்சத்திரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இது மற்ற நாள்களில் தெரியாது, இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் தெரியும். அண்டவெளியில் எத்தனையோ கோடிக்கணக்கான நட்சத்திர நட்சத்திரங்கள் மின்னிக்கொண்டிருந்தாலும் அதில் ஒரு சில நட்சத்திரங்கள் மட்டும்தான் சில ஆண்டுகளுக்கு ஒரு முறையும், சில நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறையும், இன்னும் சில சில மாதங்களுக்கு ஒரு முறையும் தெரிவதுண்டுங்க. அதாவது ஒரு சில நட்சத்திரங்கள் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். அது மாதிரி தான் மகர ஜோதி என்று தெரியும் நட்சத்திரமுங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை மட்டுமே தோன்றும் ஒரு அரிய வகையான ஒரு நிகழ்வு. இதனை நம் முன்னோர்களான சித்தர்கள், ரிஷிகள் தொடர்ந்து பல ஆண்டுகள் ஆராய்ந்து பார்த்த பின்புதான் உண்மை என்று ஒப்புக்கொண்டார்கள். ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவே வந்து பிரம்மாண்டமாக இருக்குது, பிரம்மாண்டமாக பார்க்கப்படுது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிறப்பாக இருக்கும்போது அது வந்து அதிசயமாக தான் பார்க்கப்படுது, இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிசயத்தை ஒத்துக்கொண்டு தான் ஆகணும். ஏன்னா வந்து கடவுள் மீது பக்தி செலுத்துவது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அலாதியான ஒரு அன்பு அப்படின்னு கூட சொல்லலாங்க. நமக்கு இருக்க ஒரே ஒரு துணை, கடைசி காலத்தில் நமக்கு கடைசி காலமாக இருக்கட்டும், பிறந்த குழந்தையாக இருக்கட்டும், எ என்ன இருந்தாலும் சரிங்க, ஆன்மீகத்தின் அடிப்படையில் இருக்கும்போது நமக்கு இருக்க ஒரே ஒரு துணை, உறுதுணை, நம்ம நம்பிக்கை எல்லாமே யாருன்னா கடவுள் ஒன்று தான். ஏன்னா கடவுள் கடவுள்கிட்ட தான் நம்ம வந்து எல்லாத்தையும் சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம முறையிடுவோம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கடவுள் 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 கடவுள். பெத்த அப்பா அம்மாவாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், யாராக இருந்தால் என்னங்க, யார் யாருக்கிட்டையும் சொல்லாத விஷயங்களை கூட கடவுள்கிட்ட தான் நம்ம முறையிட்டு நம்மளை வந்து வேண்டிக்குவோம். கடவுள்கிட்ட மட்டும்தான் எதாக இருந்தாலும் கேட்போம். அதாவது மண்டியிட்டு கேட்கக்கூடிய ஒரு விஷயங்கள், உதவி பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து கடவுள் மட்டும்தான். ஸோ இந்த மகர விளக்கு என்பது மகர சங்கராந்தி தினமான தை மாதம் ஆறு நாற்பது மணியளவில் காட்டில் குடியிருந்து வரும் ஆதிவாசிகள் ஐயப்பனுக்காக பொன்னம்பலமேட்டில் காட்டும் ஒரு கற்பூர ஆராத்தியாகும். ஸோ அது மகர விளக்கு, ஓகேங்களா.
எப்படி திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் ஏற்றுமோ அதே மாதிரி தான் அதுவும் நம்ம வந்து மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கோம். நம்ம இதை பற்றி நிறையவே வந்து பார்த்துட்டோம். ஸோ கடவுள் மீது நம்பிக்கை இருக்கவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஒன்றுமே கிடையாதுங்க. கடவுளை மனசார வீட்டில் இருந்தே நம்ம நினச்சிக்கிட்டாவே அதனுடைய முழு பலன்களும் நம்ம பெறலாம், அதனுடைய முழு விஷயமும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒன்றும் தப்பு இல்லைங்க. இந்த இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ எவ்வளவோ பிரச்சனைகள் எவ்வளவோ விஷயங்கள் இருந்தாலும் நமக்கு உறுதுணையாக இருக்கிறது கடவுள் ஒன்று மட்டும்தான். ஐயப்பனை முறையிடுவோம், ஐயப்பன்கிட்ட சொல்லுவோம் எல்லாமே. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இன்றைக்கி நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னா யார்கிட்ட சொல்கிறீங்க? கடவுள்கிட்ட தான் முறையிடுறீங்க. உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக கடவுளை தான் கும்பிட்றீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக கடவுளை தான் கும்பிட்றீங்க. உங்களுக்கு ஏதாவது அதாவது ஒரு இடத்துல இப்போ ஒரு கூட்டமாக இருக்கா, அங்கேயே கஷ்டப்பட்டு நம்ம போகிறத யாரை பார்க்க? கடவுளை பார்க்க மட்டும்தான். ஸோ நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்குமே கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். அதை கடவுள்கிட்ட மட்டும்தான் நம்ம முறையிட முடியும். கடவுள்கிட்ட இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு ஒரு மருந்து வந்து நம்ம பெற முடியும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது போல் பல விஷயங்கள் வந்து இந்த பூமியில் வந்து நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா அதற்கு ஒரு சில காரணங்கள் இருக்கும். ஸோ எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு கடவுள் மட்டும்தாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஐயப்பனை அதாவது ஒரு முறையாவது பார்க்கணும்னு நினச்சிருக்கீங்க, ஐயப்பனோட அந்த தரிசனம் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் ஓம் சாமியே சரணமையப்பா அப்படிங்கிற மாதிரி டைப் பண்ணுங்கள். நிறைய நன்மைகள் நடக்கும். நன்றி.